துணை துணை அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு தீபாவளி உருவான கதை என்னவென்று பார்ப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. வாங்க, தீபாவளி என்றாலே நம் கண் முன்னே நிற்பது தீபங்களின் வரிசை, இனிப்பின் சுவை, புது மணம் கமழும் ஆடை, விண்ணை அதிர வைக்கும் பட்டாசு சத்தம். ஆனால் இவை எல்லாவற்றிற்கும் பின்னால் ஆழமான ஒரு ஆன்மீக கதை புதைந்திருக்கிறது. அது வெறும் புராண நிகழ்வு அல்ல, ஒவ்வொரு மனிதனின் உள்ளத்திலும் நிகழ வேண்டிய மாற்றத்தை குறிக்கும் தத்துவமாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நவநாகரிக உலகிலும் ஏன் தீபாவளி கொண்டாடப்படுகிறது என்பதை தான் நாம் பார்க்க போகிறோம். வாருங்கள். முதல் கதை நரகாசுர வதம், அகங்கார அழிவு. தென்னிந்தியாவில் பரவலாக கொண்டாடப்படும் தீபாவளியின் முக்கிய கதை ஸ்ரீ கிருஷ்ணர் நரகாசுரனை வதம் செய்த நிகழ்வாகும். நரகாசுரன் பூமாதேவிக்கு பிறந்தவன். அவன் பெற்ற வரத்தால் தாயை தவிர வேறு யாராலும் கொல்லப்பட முடியாதவன். ஆனால் அவன் அதிகாரத்தின் உச்சியில் சென்று தேவர்களுக்கும் மக்களுக்கும் பெரும் துன்பம் அளித்தான். மனிதனை கீழமைக்கு இழுத்து செல்லும் அனைத்து தீய குணங்களுக்கும் பாவ சிந்தனைகளுக்கும் அவன் உருவானவனாக இருந்தான். அவனுடைய நகரத்தின் பெயரே ப்ராக் ஜோதிஷபுரம், அதாவது முந்தைய ஒளியை ஆத்ம ஒளியை இழந்த நகரம். அவன் ஆத்ம ஒளியற்று வெறும் உடல், புலன்கள், அகங்காரம் இவற்றிலேயே நம்பிக்கை வைத்திருந்தான். நரகாசுரனின் கொடுமை தாங்காமல் அவனுடைய தாயான பூமாதேவியை இறைவன் கிருஷ்ணரிடம் அவனை அழிக்க வேண்டினாள். கிருஷ்ணர் தன் மனைவி சத்யபாமாவின் பூமாதேவியின் அவதாரமே சத்யபாமா என்றும் ஒரு கூற்று துணையுடன் அவனை வதம் செய்தார். இறக்கும் தருவாயில் நரகாசுரன் இன்று என் வீழ்ச்சியை கொண்டாடும் மக்கள் இனிப்புடன் விளக்கேற்றி இருள் விலகி மகிழ்ச்சியுடன் இருக்க வேண்டும் என்று வரம் கேட்டான். இந்த நிகழ்வின் ஆன்மீக சாரம் என்ன தெரியுமா? நம் ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கும் கொடிய நரகாசுரன் தான் அகங்காரம். ஞான ஒளியை மறைத்து நம்மை இருளில் ஆழ்த்துவது அகங்காரம்தான். இறைவன் அருளால் நாம் நம்முன் இருக்கும் ஆணவம் என்னும் இருளை நீக்கினால் அங்கே ஆனந்தமும் ஒளியும் பிறக்கும் என்பதே இந்த நரகாசுர வதம் உணர்த்துகிறது.
இரண்டாம் கதை: ராமனின் அயோத்தி வருகை, தர்மத்தின் வெற்றி. வட இந்தியாவில் ராமாயண கதையோடு தீபாவளி தொடர்பு படுத்தப்படுகிறது. ராவணனை அழித்து பதினான்கு ஆண்டுகள் வனவாசத்தை முடித்து ஸ்ரீராமர் சீதை லட்சுமணனுடன் அயோத்திக்கு திரும்பிய நாளை மக்கள் கொண்டாடினர். அந்த ஆனந்த திருநாளில் அயோத்தி மக்கள் ஊர் முழுவதும் தீபங்களை வரிசையாக ஏற்றி இருளை நீக்கி ராமரை வரவேற்றனர். தீபம் பிளஸ் ஆவளி விளக்கு வரிசை என்பதே தீபாவளி ஆனது. இந்த நிகழ்வின் ஆன்மீக பொருள் என்ன? ராமன் என்றால் மகிழ்ச்சி தருபவன் என்று பொருள். அயோத்தி என்றால் பகைவரால் வெல்ல முடியாதது என்று பொருள். தீய சக்தியான ராவணனின் ஆதிக்கம் இருந்தபோது மகிழ்ச்சியும் தர்மமும் நாட்டில் குறைந்து இருந்தன. ராவணனை அழித்து ராமன் அயோத்திக்கு திரும்பியதும் நாட்டில் மகிழ்ச்சி நிலைத்தது. நம் மனம் அயோத்தி. நம்முள் தர்மம் இருக்கும்போது, அதாவது ராமன் இருக்கும்போது மகிழ்ச்சி நிலைத்திருக்கும். அறியாமை என்னும் ராவணன் நம் மனதை ஆட்கொள்ளும் பொழுது தர்மம் விலகி இருள் சூழ்ந்து மகிழ்ச்சி குறையும். நாம் தீபாவளி அன்று எத்தனை விளக்குகளை ஏற்றினாலும் அதன் ஆன்மீக செய்தி ஒன்றே: இருள் விலகி ஒளி பிறக்கட்டும் என்பது தான். வெளிச்சம் என்பது அறிவு, உண்மை, ஆன்மீக விழிப்புணர்வு. இருள் என்பது அறியாமை, பொய், தீய எண்ணங்கள். விளக்கு ஏற்றும் போது நாம் உலகியல் இருளை நீக்குவதுடன் நம் அகத்தில் குடிகொண்டிருக்கும் அறியாமை, பேராசை, பொறாமை போன்ற இருண்ட குணங்களையும் நீக்கி ஞான ஒளிக்கு வழிவிட வேண்டும் என்பதே தீபாவளியின் மிக உயர்ந்த ஆன்மீக தத்துவம். ஆகவே இந்த தீபாவளி நம் மனதின் இருளை நீக்கி ஞானமெனும் ஒளியை பற்ற வைத்து உண்மையான ஆனந்தத்தை அடைய உறுதி கொள்ளும் திருநாளாக அமையட்டும். எல்லோருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.